காதலர் தினத்தை கொண்டாட உதகையில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்களில் குவிந்த மூன்று மாநிலங்களைச் சேர்ந்த காதலர்கள், தேனிலவு தம்பதிகள் செல்ஃபி புகைப்படங்கள் எடுத்து காதலர் தினத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். காதலர் தினத்தை முன்னிட்டு I love you இதயம் வடிவிலான ஹோம் மேட் சாக்லேட் விற்பனைக்கு குவிந்துள்ளன. உலகம் முழுவதும் பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காதலர் தினத்தை கொண்டாட சுற்றுலா நகரமான உதகையில் நேற்று முதலே காதலர்கள், புதுமண தம்பதிகள் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான புது காதலர்கள் மற்றும் காதலித்து திருமணம் முடித்த புதுமண தம்பதிகள் உதகைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். அவ்வாறு உதகைக்கு வந்துள்ள காதலர்கள், புதுமண தேனிலவு தம்பதிகள் சுற்றுலா தலங்களில் புகைப்படம், செல்ஃபிகள் எடுத்து தங்கள் காதலை வெளிப்படுத்தி வருகின்றனர். அதேபோல காதலித்து திருமணம் முடித்த முதலாம் ஆண்டு கொண்டாடவும் உதகைக்கு இளம் ஜோடிகள் வந்த வண்ணம் உள்ளனர். மேலும் காதலர் தினத்தை கொண்டாட உதகைக்கு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலும் பரிசளிக்கக்கூடிய வகையிலும் காதலர்கள் உருவம் பொறித்த சாக்லேட்டுகள் காதலர்களை ஈர்க்கும் வகையில் I love you என்ற வாசகங்கள், இதயம் வடிவிலான சாக்லேட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் வடிவமைக்கப்பட்ட ஹோம் மேட் சாக்லேட்டுகளும் விற்பனைக்கு வந்துள்ளது. இதனை காதலர்கள் விரும்பி வாங்கி செல்கின்றனர்.